ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் மிகப்பெரிய வணக்கம். என்ன சொல்றதுனே தெரியலங்க, அவ்வளவு பெரிய சந்தோஷமான ஒரு விஷயம் வந்து இப்ப வந்து ஷேர் ஆயிட்டு இருக்கு. சோசியல் மீடியா பிளாஸ்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி ஒரு சம்பவம் வந்து நடக்க போகுது. சோ ரொம்ப நாளா அஜித் ரசிகர்கள் ஒரு விஷயம் எதிர்பார்த்துட்டே இருப்பாங்க, அப்படி ஒரு படம் அஜித் சார் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சம்பவம் வந்து நடக்க போகுது. KGF 3ல வந்து அஜித் சார் வந்து லீட் ரோல் பண்ண போறாரு அப்படின்ற விஷயம் டிடி நெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நியூஸ் சேனல்ல இருந்து பரவலா வந்து போயிட்டு இருக்கு. சோ வந்து இதை வந்து யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டோம். நேத்து கூட நம்ம ஒரு வீடியோ வந்து பண்ணியிருந்தோம். சூர்யா சாரா இருக்கட்டும், விக்ரம் சாரா இருக்கட்டும், அவங்க ஒரு ரூட்ல போயிட்டு இருக்காங்க. அந்த 1000 கோடி வசூல் நோக்கி போறாங்க, தமிழ் சினிமால நம்பர் 1 இடத்தை நோக்கி போறாங்க ஒரு வீடியோ போட்டிருந்தோம். நம்ம பேசினது அவருக்கு கேட்டு என்னன்னு தெரியல, அவர் ரூட்டை மாத்திரம் சொல்லியிருந்தோம். அந்த ரூட்டை வந்து சேஞ்ச் பண்ணிருக்காரு. சோ அதை பத்தி டீட்டெயிலா பேச போறோம். இது உண்மையா, எந்த அளவுக்கு வந்து இது சாத்தியமாக போகுது, எத்தனாவது படமா அது இருக்க போகுது, ஒரு படம் பண்றாரா ரெண்டு படம் பண்றாரா அப்படின்றத தெளிவா பேசுவோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அஜித் ஃபேன்ஸ் எல்லோருக்குமே வந்துட்டு ஒரு சர்ப்ரைஸான விஷயங்க. என்ன அப்படின்னா, ஆல்ரெடி வந்து விடாமுயற்சி படம், அந்த படம் வந்து டிலே ஆச்சு இல்லைங்களா. விடாமுயற்சிக்கு மொதல் யார் பண்றதா இருந்தது? விக்னேஷ் சிவன் அந்த படம் டைரக்ஷன் பண்றதா இருந்தது. விக்னேஷ் சிவன் டைரக்ஷன் பண்ண மாட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே அடுத்த சாய்ஸ் வந்து அஜித் சார் வந்து நிறைய இயக்குநர்கள்ட்ட பேசியிருக்காரு, நிறைய பேர்ட்ட வந்து கால் பண்ணி பேசினாருன்னு சொல்லி நம்மளே சொல்லியிருந்தோம். அந்த லிஸ்ட்ல பிரசாந்த் நீல் இருந்தாரு அப்படின்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனா அந்த டைம்ல அவர் வந்து சலார் படம் பண்ணிட்டு இருந்தாரு. சோ அதனால வந்து என்னால பண்ண முடியாது, இந்த டைம் வந்து நம்ம அடுத்த நெக்ஸ்ட் டைம் பாத்துக்கலாம் அப்படின்னு பேசினதாக ஒரு தகவல் சொல்லியிருந்தோம். சோ வந்து பிரசாந்த் நீல் டைரக்ஷன்ல அவர் நடிக்க போறாரு, சோ நடிச்சா நல்லா இருக்கும்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அதை வந்து நம்மளும் சொல்லியிருந்தோம், பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, அது எப்ப அப்படின்றது தெரியல, பட் இப்போதைக்கு அது நடக்காது அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனா இன்னைக்கு நியூஸ் பாத்தீங்க அப்படின்னா டிடி நெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் சேனல்ல அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பிரசாந்த் நீல் சாரும் அஜித் சாரும் இந்த விடாமுயற்சி படம் வந்து டிலே ஆகிறப்ப இடையில வந்துட்டு இப்ப லாஸ்ட் மந்த் வந்து ஒரு சின்ன ஒரு கேப் இருந்துச்சு இல்லையா, சோ அந்த கேப்ல மீட் பண்ணி பேசினதாகவும், அதுவும் ரெண்டு படம் அவர் கூட சேர்ந்து பண்ண போறதாகவும், அதுல ஒண்ணு தனியா ஒரு ஸ்டாண்டர்ட் அலோன் படம் சொல்லுவாங்க இல்லையா, தனியா வந்துட்டு ஒரு படமும், இன்னொன்னு KGF cinematic யூனிவர்ஸ்குள்ள அஜித் வந்து போறாரு, KGF 3 படத்துல அஜித் சார் வந்து ஒரு முக்கியமான லீட் ரோல் பண்ண போறாரு அப்படின்ற ஒரு தகவலையும் சொல்லியிருக்காங்க. அதுவும் எவ்வளவு கால் ஷீட் கொடுத்திருக்காரு, எத்தனை வருஷத்துக்கு கொடுத்திருக்காரு அப்படின்னா 3 வருஷத்துக்கு கால் ஷீட் கொடுத்திருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ இப்ப Vidaamuyarchi படம் பண்றாரு, கண்டிப்பா இந்த இயற்குள்ளேயே குட் பேட் அக்லி முடிஞ்சிடும். 2025 யாருக்கு ஜாக்பாட் அடிக்க போதோ இல்லையோ, கண்டிப்பா வந்து அஜித் சாருக்கும் அஜித் சார் ஃபேன்ஸுக்கும் மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்துட்டு தமிழ் சினிமால டோட்டல் இந்தியன் சினிமாவோட ட்ராக்கே மாறிட்டு இருக்கு. இப்பெல்லாம் வந்து இந்த யூனிவர்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் ஹாலிவுட்ல தான் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பாலிவுட்ல ஹிந்தியில வந்து இருந்தது. ஸ்பை யூனிவர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, பதான் படமா இருக்கட்டும், டைகர் படமா இருக்கட்டும், அதே மாதிரி இன்னொரு படம் வார், இப்ப வார் 2ல கூட NTR நடிக்க போறதா சொல்றாங்க. சோ அந்த மாதிரி அங்க வந்து ஒரு யூனிவர்ஸ் இருந்தது. அதே மாதிரி இந்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ் சினிமா எடுத்துப்போம். அதுல பாத்தீங்க அப்படின்னா இவர் ஒரு யூனிவர்ஸ் கொண்டு வந்திருந்தாரு. இவர் லோகேஷ் கனகராஜோட விஷனே அதுதான், ஒரு எல்சி யூனிவர்ஸ் கொண்டு வந்து தமிழ் சினிமால இருக்கக்கூடிய மிகப்பெரிய நடிகர்கள் எல்லாத்தையுமே ஹாலிவுட்ல பாலிவுட்ல பண்ண மாதிரி நம்மளும் ஒரே ஒரு சினிமாக்குள்ள கொண்டு வரணும், ஒரே ஸ்கிரீன்ல கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிருந்தாரு. சோ அந்த ஒரு விஷயத்த அவர் பண்ணிட்டு தான் இருக்காரு, பண்ணதான் போறாரு. அப்ப வந்து மேக்சிமம் நடிகர்கள் அதுக்குள்ள வந்துருவாங்க அப்படின்றத நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம். சோ அந்த மாதிரி ஒரு விஷயம் இப்ப KGF நடக்க போகுது. இதுவா தமிழ் சினிமா லெவல்ல எல்லா நடிகரும் ஒன்னா வருவாங்க. ஆனா அஜித் சார் வந்து KGF குள்ள போறாரு அப்படின்னா அது வந்து இந்தியன் சினிமா லெவல்ல போகும், வேர்ல்ட் சினிமா லெவல்ல போகும். அந்த அளவுக்கு அந்த படம் இப்பவே வந்துட்டு 1000 crore தாண்டி வசூல் பண்ண ஒரு படம். அதுக்குள்ள அஜித் சார் போறாரு அப்படின்னா அங்க என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, எந்த மாதிரியான ரோல் எடுத்து பண்ண போறாருன்னு தெரியல. கண்டிப்பா வந்துட்டு எஸ்க்கு வந்து எந்த அளவுக்கு அந்த ஸ்கிரீன் ஸ்பேஸ் இருக்கோ அதுக்கு ஈக்குவலான அந்த ஸ்கிரீன் ஸ்பேஸ் தான் வந்துட்டு பிரசாந்த் நீல் வந்து இவருக்கும் கொடுப்பாரு. சோ கண்டிப்பா வில்லனா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் என்ன பொறுத்த வரைக்கும் இருக்கிறதுக்கு கம்மிதான் வாய்ப்பு. பட் வந்துட்டு சொல்ல முடியாது. ஆனா என்ன அப்படின்னா அஜித் சார் அதை ஒத்துக்கணும் இல்லையா? ஏன்னா வில்லனா பண்றதுக்கு என்ன பொறுத்த வரைக்கும் அதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். செகண்ட் ஹீரோ, அதாவது ஆல்ரெடி ஒரு ஹீரோ இவர் தான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் பார்ட்லயும் நடிச்சிருக்காரு, செகண்ட் பார்ட்லயும் நடிச்சிருக்காரு. இப்ப மூணாவது நாலாவது அஞ்சாவது பார்ட் போகும்போது அவருக்கு ஈக்குவலா ஒரு ஹீரோ இல்ல ரெண்டு ஹீரோ மூணு ஹீரோ கூட வர வாய்ப்புகள் இருக்கு. அதுல ஒரு ஹீரோவா அஜித் சார் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. உண்மையிலே KGF படம் பார்க்கும் போதெல்லாம் பாட்ஷா மாதிரி அஜித் சார் ஒரு படம் பண்ணணும், பாட்ஷா மாதிரி ஒரு படம் பண்ணணும், அந்த கடத்தல் மன்னன்றாங்கல்ல, சோ அந்த மாதிரி ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டே இருப்போம். அது KGF பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, KGF படத்துல அஜித் வச்சு பண்ணியிருந்தா எப்படி இருந்திருக்கும், யஷ்கே இந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னா அஜித் சார் நடிச்சிருந்தா வேற லெவல்ல போயிருக்கும் அப்படின்னு நம்ம பேசியிருக்கோம். சோ அப்படி ஒரு சம்பவம் வந்து நடக்க போகுதுங்க. அவர் வந்து ஸ்டாண்டர்டா ஒரு படம் பண்ண போறாரு, அது வந்து எந்த மாதிரி கதைக்களமா இருக்க போகுது, என்ன பண்ண போறாரு அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனா KGF 3க்குள்ள அஜித் சார் வந்துட்டார் அப்படின்னு சொல்லும்போது அப்படி ஒரு பேரானந்தம். கண்டிப்பா வந்துட்டு நம்ம நேத்து போட்டிருந்த வீடியோல கேட்ட ஒரு கேள்வி, அஜித் சார் ட்ராக் மாத்தினா அந்த நம்பர் 1 இடத்தை தக்க வைக்க முடியும், அவர் தான் வந்துட்டு அடுத்த நம்பர் 1 இருப்பாரு எப்பயுமே அப்படின்னு ஒரு விஷயம் பேசியிருப்போம் இல்லையா? சோ அது நடக்க போது கண்டிப்பா வந்து பிரசாந்த் நீல் டைரக்ஷன்ல ஸ்டாண்டர்டா ஒரு படம் பண்ணினாலும் KGF 3க்குள்ள போயிட்டாலும் அந்த கலெக்ஷன் வைஸ் அப்படின்றது 1000 crore அசால்ட்டா போயிரும். அஜித் சார் படம் 1000 crore பண்ணிருச்சு அப்படின்ற ஒரு ரேஞ்சுக்கு போயிடும். அதே மாதிரி அவரோட இந்த லிஸ்ட்டும் பாத்துங்க, Vidaamuyarchi, குட் பேட் அக்லி முடிச்சுட்டு அடுத்தடுத்து இந்த படங்கள் பண்ண போறாரு. அதாவது 2025 26ல வந்து அந்த ஸ்டாண்டர்டா ஒரு படம் பண்ண போறாருன்னு சொல்றோம் இல்லையா? சோ அந்த படம் வந்து முடிச்சு ரிலீஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா வந்து இடையில AK64 படத்தை பொறுத்த வரைக்கும் சிறுத்தை சிவா தான் வந்து அந்த படத்தை பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் போயிட்டு இருக்கு. ஏன்னா இப்ப ரீசெண்டா வந்துட்டு கங்குவா படத்தோட ப்ரொடியூசர் இருக்கார் இல்லையா, ஞானவேல் ராஜா. ஸோ அவர் வந்து ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு, கங்குவா 2 எப்ப ரிலீஸ்ன்னு கேட்கும்போது 2027ல தான் ரிலீஸ் ஆகும். ஏன்னா வந்து 2025 26 அந்த கேப்ல வந்துட்டு அவருக்கு வந்துட்டு ஒரு கமிட்மெண்ட் இருக்கு, சிறுத்தை சிவாவுக்கு வந்து ஒரு கமிட்மெண்ட் இருக்கு, 2026ல ரிலீஸ் ஆகும்னு சொன்னாருன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து அந்த இடையில வந்துட்டு ஒரு கமிட்மெண்ட் இருக்கு, அதை முடிச்சுட்டு தான் வருவாருன்னு சொல்லியிருந்தார் இல்லையா? ஸோ அந்த கமிட்மெண்ட் அப்படின்றது என்ன பொறுத்த வரைக்கும் அஜித் சாரோட கமிட்மெண்டா இருக்கிற வாய்ப்புகள் இருக்கு. இன்னொரு பக்கம் ஹச்சுனத்தையும் எப்ப வேணா கூப்பிடுவாரு, அவர் சொல்லியிருக்காரு, என்னை எப்ப வேணா கூப்பிடுவாரு, அப்ப நான் அந்த படத்தை போய் பண்ணிட்டு தான் வருவேனுமே பேசியிருக்காரு. சோ அப்படி ஒரு சம்பவம் இருக்கும்போது எப்படி வந்து இது 64 65 படமா பண்ணுவாங்கன்னு தெரியல. ஆனா KGF 3 பொறுத்த வரைக்கும் சலார் 2 முடிச்சுட்டு இந்த பக்கம் பிரசாந்த் நீல் வந்து சலார் 2 முடிச்சுட்டு தான் அஜித் படம் ஸ்டாண்டர்ட் படம் ஒண்ணு ஒரு கமர்ஷியல் படம் வந்து பண்ண போறாரு, பக்கா ஒரு ஆக்ஷன் படம் பண்ண போறாருன்னு சொல்றோம் இல்லையா? அந்த படத்தை முடிச்சுட்டு தான் அவர் வந்து KGF 3 பண்ணுவாரு. அது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. சோ அந்த படம் பண்றாரு அப்படின்னா இந்த பக்கம் குட் பேட் அக்லி முடிஞ்சிடும். அந்த பக்கம் சலார் 2 வந்து இப்ப அடுத்து பண்ண போறாரு. ஏன்னா இப்ப வந்து என்டிஆர் படம் பண்ற மாதிரி இருந்தது, அந்த படம் தள்ளி போற மாதிரி சொல்றாங்க. என்டிஆர் படம் பண்ணுனாரு அப்படின்னா கண்டிப்பா வந்து இந்த பக்கம் அஜித் சார் சிறுத்தை சிவா படமா வச்சுனத்து படமா பண்ணுவாரு. ஒருவேளை அது தள்ளி போது சலார் 2 பண்றாரு அப்படின்னா அதை முடிச்சுட்டு அவர் வர்றதுக்கும் அஜித் சார் இதை முடிச்சுட்டு அங்க போறதுக்கும் கரெக்டா இருக்கும். அவர் பிரசாந்த் நீல் படமும் அதாவது தனியா ஒரு ஸ்டாண்டர்ட் படம் பண்றாங்கன்னு சொன்னோம்ல, அந்த படம் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த படம் AK 64 இருக்கக்கான வாய்ப்புகள் இருக்கு. மிஸ் ஆனா AK 65 இருக்கு. ஆனா 64வது படமோ 65வது படமோ தனியா பிரசாந்த் நீலும் அஜித் சாரும் பண்ண போறாங்க. 66வது படம் கண்டிப்பா KGF 3 இருக்க போது. 3 வருஷம் வரிசையா டேட் கேட்டிருக்காரு இந்த படத்துக்கும் KGF 3க்கும் சேர்த்து. சோ வந்து மிகப்பெரிய ஒரு சம்பவம் காத்துட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த தகவலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல போற வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு மோட்டிவேஷனா இருக்கும். Thank you friends.